ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, யூடிஎலோட ஒன் ஆஃப் the brand தான் இது. UTL brand தான் புஜியம்மா சோலார். அவங்களோட இன்னொரு கம்பெனியோட நேம் தான் UTL brand தான் இதுவும், புஜியம்மா சோலாருங்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிள் வந்து பார்த்திங்கன்னா 540 volt, 540 watts வந்து பேனல் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. மோனோ ஆஃப் கட்டு. ஓகே, அதோட ஸ்பெசிஃபிகேஷனை பற்றி நான் உங்களுக்கு இப்போ கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆமாம், பக்காவாக இருக்குது நல்லா. இது water pump, on grid, off கிரிடுக்கெலாம் வந்து சூப்பராக இருக்குது. நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எத்தனை பேனல் வேணுனாலும் நம்ம டெலிவரி கொடுத்துருவோம். டெலிவரிக்கு தனி சார்ஜு, சரியா? பேனலோட காஸ்ட்டு ப்ளஸ் GST எவ்வளோ, நான் இப்போ அதையும் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். டெலிவரி வந்து நீங்கள் எந்த ஊர்னு சொன்னீங்கன்னா அங்கே வந்து நாங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து நம்ம டெலிவரி பண்ணி தர்றோம். டெலிவரிக்கு வந்து ஆனால் டிரான்ஸ்போர்ட் தனி காஸ்ட்டு, அதை சொல்லிடுறேன். இப்போ வந்து இந்த பேனலோட ஸ்பெசிஃபிகேஷனை பற்றி நம்ம உங்களுக்கு இதில் பார்ப்போம், கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, பேனலோட ஸ்பெசிஃபிகேஷனை பாருங்கள். UTL solar தான். Okay, manufactured by Fujiyama Power System Private Limited. எல்லாம் பக்கத்தில் கூட பார்த்துங்க, புஜியம்மா பவர் சிஸ்டம். ஆமாம், PV மாடலி வந்து பார்த்தீங்கன்னா type UTL 540 watts 24 volt mono PERC. Okay, model name UTL 540 144 mm. Rated power maximum வந்து பார்த்தீங்கன்னா 540 தான். அந்த இது 540 volt, 540 watts. அதில் பாருங்கள், கீழே இருக்குது பாருங்கள். ரெண்டாவதாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா VMP starting voltage வந்து பார்த்திங்கன்னா 41.80 voltage starting voltage நல்லா கிடைக்குது. ரேட்டட் கரண்ட் வந்து பார்த்திங்கன்னா 13.01 ஆம்பியர். மற்ற பேனல்ஸ் எல்லாம் கம்பேர் பண்ணும்போது நல்லா இருக்குது இது. ஆம்பியரும் நல்லா இருக்குது, வோல்டேஜும் பக்காவாக இருக்குது. எஃபிஷியன்சி நல்லா சூப்பராக இருக்குது. இது வாரி அளவுக்கு கம்பேர் பண்ணலாம், அந்த அளவுக்கு ப்ராப்பராக இருக்குது. வாரி எவ்வளோ பெரிய பிராண்டுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு இதுவும் வந்து நமக்கு ப்ராப்பராக எஃபிஷியன்சி நல்லா பக்காவாக இருக்குது. ஒரு டல் கிளைமேட்லேயுமே தண்ணி வந்து நமக்கு ஊற்றுது. ஆமாம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாருங்கள், output tolerance, sorry, plus or minus percentage இருக்குது. அவுட்புட் மேக்ஸிமம் சிஸ்டம் வோல்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா 20.75 வோல்ட், 20.75. மாடல் எஃபிஷியன்சி வந்து பார்த்திங்கன்னா, அதுக்கப்புறம் மாடல் எஃபிஷியன்சி தான் 20.75. அதில் வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டி வந்து பார்த்திங்கன்னா இதில் டபுள் கிளாஸு. மற்ற பேனல்லாம் வந்து ஒரு கிளாஸ் போட்டிருப்பாங்க. இது மாதிரி இதில் வந்து டபுள் கிளாஸு. அதை பாருங்கள், கொடுத்துருக்கு பாருங்கள், டபுள் கிளாஸு சேஃப்டி கிளாஸஸ் கொடுத்தது.
பார்த்திங்கன்னா வந்து அப்ளிகேஷனோட கிளாஸ் வந்து பாருங்கள், என்ன கிளாஸ்னு ஏ கிரேடு. நம்மக்கிட்ட நம்ம செல் பண்ணுற எல்லாமே குவாலிட்டியான பொருள் மட்டும் தான் செல் பண்ணுவோம். ஏ கிரேடு பேனலு, மற்ற இது மாதிரிலாம் இல்லை, ஏ கிரேடு பேனலு. ஓகேயா? மற்றபடி இப்போ கீழே பார்த்தீங்கன்னா வந்து லென்த்து வித்து ஹைட்டு எவ்வளோ கொடுத்துருக்குன்னு பார்த்துங்க. எவ்வளோ கேஜினா வந்து 29 கேஜி வருது. 2000 லென்த்து வந்து பார்த்திங்கன்னா 2277 mm, வித்து வந்து பார்த்திங்கன்னா 1133 mm, ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா 35 mm. இது புஜியம்மா சோலாரு நம்மகிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ ஸ்டாக் வேணாலும் நம்மளால் கொடுக்க முடியும். பர் what வந்து பார்த்திங்கன்னா நம்ம செல் பண்ணுற ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 18 ரூபா 20 பைசா நம்ம கோர் பண்ணுற ரேட்டு பர் வாட்டு. அப்போ அப்படியே இன்ட்டு 18 ரூபா 18.20 இன்ட்டு 540 கணக்கு பண்ணிக்கிங்க. ப்ளஸ் ஜிஎஸ்டி, டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வந்து எக்ஸ்ட்ரா. ஓகே, அது நீங்கள் கால் பண்ணி என்கிட்ட கேளுங்க, நானே உங்களுக்கு சொல்கிறேன். 18 ரூபா 18.20, 540 வாட்ஸ் பேனலு. ஓகேயா? ப்ளஸ் ஜிஎஸ்டி நீங்கள் தனியாக பே பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்போர்ட் எக்ஸ்ட்ரா. நம்ம கொண்டு வரோம்ல, நாங்களே ஏற்றி கொண்டாந்து இறக்கி விட்ருவோம், அது உங்களுக்கு தனியாக காஸ்ட்டு. ஓகே, அது மட்டும் நீங்கள் தனியாக எனக்கு கால் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன் அது எவ்வளோ காஸ்ட் வரும்னு. ஓகே, நன்றி. யாருக்காச்சும் வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Okay, thank you.